சற்றுமுன் வெளியான தகவல், புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் இதை செய்தால் போதும், குழப்பமே தேவையில்லை. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு ரூபாய் 1000 மகளிர் உரிமைத் தொகை கிடைக்குமா என்பது போன்ற குழப்பம் எழுந்து உள்ளது. தேர்தல் நெருங்கி வருவதால் இந்த சந்தேகம் எழுந்து உள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் தற்போது புது விதமான குழப்பம் உருவாகியுள்ளது. அது என்னவென்றால், புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பும் பரிசு தொகையும் வழங்கப்படுமா என்ற சந்தேகம் எழுந்து வருகிறது. மேலும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக மாதந்தோறும் வழங்கி வரும் ரூபாய் 1000ஆனது புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்குமா என்ற குழப்பமும் நீடித்து வருகிறது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதை முன்னிட்டு இத்தகையான குழப்பங்களை புதிய ரேஷன் அட்டைதாரர்களிடையே எழுந்துள்ளது. எனவே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுபவர்களுக்கு தேர்தலுக்கு முன் இதே நிலை நீடிக்குமா என்ற அச்சம் எழுந்து வரும் சூழலில் இந்த ஆண்டின் இறுதிக்குள் புதிய ரேஷன் அட்டைகள் பெற்றவர்கள் விண்ணப்பித்தால் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என கூறப்படுகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு பொறுத்தவரை வருகிற பொங்கலுக்கு வழங்கப்படும் பரிசு தொகுப்பு நியாய விலைக் கடைகளில் பதிவு செய்யப்பட்ட புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொதுவாக ஆண்டுதோறும் மக்களை மகிழ்விக்கும் வகையில் வழங்கப்படும் ஒரு அரசு நலத்திட்டமாக மாறியுள்ளது. ஆனால் இதுவரை பொங்கல் பரிசு கொடுப்பது குறித்து எந்த வகையான அதிகாரப்பூர்வ முடிவும் எடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் போல முதல்வர் தலைமையில் முக்கிய துறைகளின் செயலாளர்கள், உணவுத்துறை, கூட்டுறவுத்துறை மற்றும் நிதித்துறையினர் கலந்து கொண்டு ஆலோசனை கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில்தான் பரிசு தொகுப்பில் சேர்க்கப்பட வேண்டிய பொருட்கள், வழங்கப்பட்டுள்ள ரொக்க தொகையின் அளவு, ரேஷன் அட்டைதாரர்களின் வகைகளுக்கு ஏற்ப வழங்கப்படும் சலுகைகள் போன்றவை தீர்மானிக்கப்படும்.
கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு நீல கரும்பு மற்றும் ரூபாய் 1000 ரொக்க பரிசு இடம் பெற்றிருந்தது. இந்த ஆண்டு தேர்தல் நெருங்கி வருவதால் அரசு சில புதிய நன்மைகள் அறிவிக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டாலும், மிக அதிகமான தொகையை வழங்குவதற்கான வாய்ப்பு குறைவு என பல நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆகையால் அரசு தன்னுடைய அதிகாரப்பூர்வ தளங்களை அறிவிக்கும் முன்பே வதந்திகள் பரவுவதால் மக்கள் ஏமாற்றத்திற்கும் மற்றும் தவறான புரிதலுக்கும் ஆளாக வாய்ப்பு அதிகம். அதிகாரப்பூர்வ வட்டாரங்களில் இருந்து வரும் விளக்கங்களில் பொதுமக்கள் எந்த ஒரு தகவலையும் சமூக வலைத்தளங்களில் உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம் என்றும், உண்மையான அறிவிப்பு முதல்வர் தலைமையிலான கூட்டத்திற்கு பிறகே வெளியாகும் என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகையால் பொங்கல் என்பது கலாச்சார ரீதியாக மிகப்பெரிய பண்டிகை என்பதால் அதனை முன்னிட்டு அரசு வழங்கும் நலத்திட்டங்களை மக்கள் எதிர்பார்ப்பது இயல்பாக ஒன்றுதான். அதே போல புதிய ரேஷன் அட்டைதாரர்களும் எதிர்பார்க்கின்றனர். இத்தகைய சூழலில் அரசின் அறிவிப்புகளை மட்டுமே மக்கள் நம்புவது முக்கியம். பரிசு தொகுப்பில் எத்தகைய மாற்றங்கள் வரும், ரொக்க பரிசு வழங்கப்படுமா, அதன் அளவு என்ன என்பது எல்லாம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பின் மட்டுமே தெளிவாகும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதார் கார்டில் எல்லாமே மாறப்போகுது. இனிமே அந்த சிரமம் இருக்காது. அதாவது இந்தியாவில் ஆதார் அட்டை முக்கியமான அடையாள ஆவணமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதுவும் அரசு மற்றும் தனியார் தரும் அனைத்து சேவைகளை பெறுவதற்கு இந்த ஆதார் கட்டாயம் தேவைப்படுகிறது. இந்த நிலையில் ஆதார் குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது ஆதார் அட்டையில் நமது புகைப்படம், பெயர், முகவரி, ஆதார் எண் போன்ற முக்கிய தகவல்கள் அனைத்தும் அச்சிடப்பட்டிருக்கும். ஆனால் இனிமேல் ஆதாரின் அடையாளமே முற்றிலும் மாற இருக்கிறது. இனி ஆதார் அட்டையில் குறிப்பிட்ட நபரின் புகைப்படம் மற்றும் QR கோடு மட்டுமே இடம்பெறும் வகையில் மாற்றம் கொண்டு வர உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள அமைப்பான UIDAI தெரிவித்துள்ளது. அந்த வகையில் குறிப்பாக ஆதார் அட்டையில் வரும் இந்த மாற்றம் குறித்த தகவலை இந்திய தனித்துவ அடையாள அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி வெளியிட்டுள்ளார். பொதுவாக நாம் சிம் கார்டு வாங்கும் போதும், ஹோட்டலில் சென்று தங்கும் போதும், தேர்வுகளில் கலந்து கொள்ளும் போதும் நமது ஆதார் அட்டையை அங்கே கொடுத்து சரிபார்ப்பு செய்து கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. இவ்வாறு நமது ஆதார் அட்டை நகல்களை சமர்ப்பிக்கும் போது சில மோசடியாளர்கள் கைகளில் வகை சிக்கி தவறான நடவடிக்கைகளை பயன்படுத்தப்படுகின்றன. எனவேதான் டிசம்பர் மாதத்தில் இருந்து ஆதார் அட்டை புகைப்படம் மற்றும் QR கோடு வடிவத்தில் மட்டுமே வழங்கும் திட்டத்தை UIDAI பரிசீலித்து வருகிறது. குறிப்பாக ஆதாரை அச்சிட்டு கொடுப்பது முற்றிலும் தவறு. அட்டையில் படம், QR கோடு மட்டுமே இருந்தால் போதும் என புவனேஷ்குமார் வலியுறுத்தினார். அதுவும் ஆதார் சட்டப்படி ஆதார் எண் பயோமெட்ரிக் அல்லது நகலை ஆஃப்லைனில் சேகரிக்க கூடாது. ஆனால் பல இடங்களில் இதை பின்பற்றவில்லை என்று கூறப்படுகிறது. எனவேதான் வரும் டிசம்பர் மாதம் முதல் ஆஃப்லைனில் ஆதார் சரிபார்ப்பு செய்யும் முறைகளை முழுமையாக ஒரு சட்ட மாற்றம் செய்ய UIDAI பரிசீலிக்கிறது. குறிப்பாக இனி QR கோடு ஸ்கேன் செய்து சரிபார்க்கும் முறை மட்டுமே அதிகாரப்பூர்வமாக செல்லுபடியாகும் என்று கூறப்படுகிறது. ஆகையால் அதுவும் பல முன்னணி நிறுவனங்கள், வங்கிகள், தேர்வு மைப்புகள் இனிமேல் ஆஃப்லைன் ஆதார் வெரிஃபிகேஷன் நடத்த கூடாது என்று அறிவுறுத்தி இருப்பதாக கூறியுள்ளன. அவர் இதற்கான கட்டமைப்பு மாற்றம் நடப்பதாகவும், இனி ஆதார் சரிபார்ப்புக்கு உங்களது ஆதார் QR கோடினை காட்டினாலே போதும், அதனை கொண்டு உங்களின் முக அடையாளத்துடன் சரிபார்த்து தகவல்கள் பெற்று கொள்ளப்படும் என்று அவர் கூறியுள்ளார். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.